ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்யலாம் வாங்க. நான் நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, சிக்கன் அலசி வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், கடல் பாசி, பட் லவங்கம் நாலு, பட்டை கொஞ்சம் நல்லா வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க தாளிச்சிக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடாக கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நான் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றுகிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, கடல் பாசி போட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துருச்சு. கூட ஒரு பத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு இது போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போடுறேன். நல்லா தக்காளி வதங்கும். உப்பு போட்டால் நல்லா தக்காளி வதங்கும். வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கட்டும். நான் ஒரு கிலோ சிக்கன் அளவு எடுத்திருக்கேன். நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வதங்கி வரட்டும். சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கா பார்க்கலாம். நல்லா வெந்து இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், நான் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு முடிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இது சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும் குழம்பு, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.